Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் prakash அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா, இனிய காலை வணக்கம்.
இப்போ rajya sabha இடங்கள் காலியாகுது, ஆறு இடங்கள் காலியாகுது. இதில் திமுகவுக்கு நாலு இடம், அதிமுகவுக்கு இரண்டு இடங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இதில் திமுக கூட்டணியில் இப்போ kamalahasan பேர் வந்து ரொம்ப நாளாக அடிபடுது. அவர் தான் அடுத்து ராஜ்யசபாவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறார், அதுக்கு பார்வை அவர் பிரச்சாரம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. வைகோ மீண்டும் வருவார், எம் என் அப்துல்லா மீண்டும் வருவார், வில்சன் மீண்டும் வருவார், இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் போய்கிட்டு இருக்கு. congress கேட்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் ஈரோடு கிழக்கெல்லாம் விட்டு கொடுத்தாங்கல்ல, ஒரு சீட்டு கேட்டாலும் கேட்கலாம், செல்வ கேட்கலாங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்கு. ஏன்னா rahul gandhi யை போய் ஸ்டாலின் சந்திச்சுலாம் வந்தார், இது ஒரு பக்கம் இருக்கு. அதிமுகல பாமக கேட்பாங்கங்க, கண்டிப்பா அவர் கேட்காம இருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா சேலம், எடப்பாடி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியெல்லாம் அவங்கள நம்பிதான் இருக்கிறாரு அப்படின்னு. தேமுதிகவும் நாங்கள் கண்டிப்பா கேட்பாங்க, அது அவர் ஓப்பனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் நாங்கள் அப்படி சொல்லலைங்கிறாரு எடப்பாடி, இல்லை அவங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்கிறாங்க. இது எப்படி போகும், என்ன இது எப்படி சட்டமன்ற தேர்தல் கணக்கு உதவும்னு பாக்குறீங்க?
இதுதான் வந்து சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பு நடக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் அக்னி பரீட்சை. விஷயம் என்னன்னா, இப்போ அதிமுக ரெண்டு, திமுக நாலு, இது ரெண்டு பேரும் போட்டாங்கன்னா போட்டியே இல்லை, பிரச்சனையே இல்லாமல் முடிஞ்சிடும். இப்போ திமுக சைட்லேருந்து ஐந்து வேட்பாளர்களை நிறுத்தினாங்கன்னா அதிமுகவுடைய விஷயம் திண்டாட்டம் ஆகிடும்.
ரெண்டு சீட்டு ஒன்னாயிருமா?
ரெண்டு சீட்டு ஒன்றாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரெண்டு பேருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நிலை வந்து உருவாகும். இப்போ ஒரு போட்டி ஏற்பட்டுச்சுன்னா அதிமுக என்ன பண்ணும்? ops கிட்ட இருக்க நாலு எம்எல்ஏக்களுடைய ஆதரவை பெற வேண்டிய நிலவரம் வந்து அதிமுகவுக்கு வரும்.
இப்போ அதிமுகவில் ops ஆதரவு எம்எல்ஏன்னா நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க
நாலு எம்எல்ஏ இருக்காங்க, சவுத்தில் இருக்காங்க, மனோஜ் பாண்டியன், ops, இப்படி ஒரு நாலு பேர் இருக்காங்க அவங்களுடைய எம்எல்ஏக்கள்.
சவுத்துல.
இந்த நாலு எம்எல்ஏக்களுடைய ஆதரவை வந்து எடப்பாடி பெறணும்னா ஓபிஎஸ்ஸை கட்சியில் சேர்க்கணும்.
அப்போ ops தானே இதுல ஒரு என்ன சொல்றது, செஸ்ல ஒரு முக்கியமான இடம் மாதிரி செக் வச்ச மாதிரி ஆகுது. ஸ்டாலின் டைரக்டா செக் வச்சாரா ops வச்சாராங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்ப.
ரைட்டு. பாஜக வந்து தன்னோட நாலு இடத்தை வந்து மேலிட உத்தரவு பிரகாரம் அதிமுகவுக்கு கொடுக்கும். அப்படி இருந்தாலும் ஒன்று ஷார்ட் ஆகும், ஒரு எம்எல்ஏ ஷார்ட் ஆகும்.
ஓ, பாஜக அழுத்தம் ops கொடுக்க வைக்கும்.
பாஜக அழுத்தம் ops கொடுக்க வைக்கும் இல்லை, பாஜக தன்கிட்ட இருக்க நாலு எம்எல்ஏக்களை கொடுக்கும்.
Okay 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 ஆ ஆ ஆ
கொடுத்தாலும் ஒரு எம்எல்ஏ வந்து அதிமுகவுக்கு ஷார்ட் ஆகும், ரைட்டுங்களா? அந்த ஒரு எம்எல்ஏ எங்கேருந்து வருவார்? பாமக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா anbumani க்கு இதுதான் சாய்ஸ். இதை விட்டு அவருக்கு சாய்ஸே கிடையாது. rajya sabha உறுப்பினர் ஆவதற்கு, அவர் வந்து பாஜக கூட்டணியில் தொடர்வதற்கும், அவர் வந்து அடுத்து மத்திய மந்திரி ஆவதற்கும், பாமக எழுச்சி பெறுவதற்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு வந்து அதிமுக வந்து மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை வந்து பாமகவுக்கு விட்டு கொடுத்தால்தான் அது வந்து சாத்தியம். இதுக்கிடையில் annamalai அவர் அஸ்ஸாமில் காலியாகிற ரெண்டு சீட்டுக்கு போட்டி போடுறாரு. அவர் அங்கே ட்ரை பண்ணுறாரு. ஏற்கனவே ஆந்திராவில் காலியான ஒரு சீட்டுக்கு ட்ரை பண்ணார். அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் வந்து அடித்து இங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருச்சு. இப்போ அஸ்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாரு. அஸ்ஸாம் ட்ரை பண்ணுறது வந்து கண்டிப்பாக அஸ்ஸாமில் இருக்கவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கான rajya sabha தேர்தலில் அந்த அஸ்ஸாம் bjp தான் அவங்களுடைய கேண்டிடேட்டை தான் போடுமே தவிர annamalai க்கு விட்டு கொடுக்காது. மத்திய பிரதேசத்தில் முருகனுக்கு விட்டு கொடுத்தாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் எல்லாரையும் விட்டு கொடுக்க முடியாது. முருகன் வந்து அப்போது ஜனாதிபதியாக இருந்தவருடைய கேண்டிடேட், அதனால் அவர் வந்து மத்திய மந்திரி ஆகணுன்ற இச்சை வந்து இருந்தது. எப்படி ஜனாதிபதி மர்மு பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க ஆனாங்களோ அது மாதிரி முருகன் ஆகணும்னு இருந்தது. ஆனால் அதே ப்ரிவிலேஜ் வந்து annamalai க்கு இல்லை. இப்போ அந்த annamalai இங்கே சீட்டு கேட்குறாரு எடப்பாடி கிட்ட. எடப்பாடி கிட்ட சீட்டு கேட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு அவர் லாபி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நாலு எம்எல்ஏ இருக்குங்க, பாஜக எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ ஆதரவு வேணும்னா கிளங்குங்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் கொடுத்தா மூணாவது சீட்டுக்கு வாய்ப்பு இருக்கா அதிமுகவுக்கு?
வாய்ப்பு இருக்கு,
பாஜக நாலு, பாமக அஞ்சு, ops நாலு. அப்போ உங்களுக்கு வந்து பதிமூணு கிட்ட வருதா? பதிமூணு. அப்படி வந்தா ஒரு எம் ஒரு இது rajya sabha எம்பி கிடைக்கும்.
கிடைக்கும். அஞ்சு இருந்தாலே போதும், அஞ்சு எம்எல்ஏக்கள் இருந்தாலே போதும் அதிமுகவுக்கு ஒரு rajya sabha இது கிடைக்கும்.
ஓ சரி,
இவங்க கிட்ட இப்போ இல்லைன்னா இவங்க சொந்த கட்சி நாலு பேர் இருக்காங்க இல்லையா, ops, அவங்க கிட்ட சமரசம் பண்ணாலே போதும், நாலு கிடைக்கும்.
பண்ணாலே மூணு கிடைக்குமா?
அங்கேயே
இல்லை, நாலு எம்எல்ஏ எம்பி சீட்டு கேட்குறேன்.
எம்பி சீட்டு ரெண்டு.
அது ரெண்டு தான். அந்த ரெண்டு கன்ஃபார்ம் பண்றதுக்கே ops ஆதரவு வேணும்.
ஆமா, ஒன்று தான் இப்போ admk கன்ஃபார்மாக இருக்கு, இன்னொன்று கன்ஃபார்மே இல்லை.
ஓகே, ops வந்து admk ங்கிற கணக்கில் வச்சு தான் ரெண்டுன்னு சொல்றாங்க எல்லாரும். இப்போ ops கொஞ்சம் முறுக்கிட்டா அந்த ஒன்றும் பிரச்சனை தான்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை, ஒன்று தான் ஓகே, ஒன்று செகண்ட் வந்து ப்ராப்ளம் ஆகிடும்.
Okay okay okay.
இப்போ திமுக கையில் இருக்க பால் வந்து kamalahasan, அதுக்கப்புறம் அப்துல்லா, வில்சன்னு, அது Vaiko இது இருக்குது.
Wilson, Vaiko.
இது இல்லாமல் ஒரு அஞ்சாவது கேண்டிடேட்டாக ஒரு பத்திரிகையாளர் யாரையாவது நிறுத்தலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்குது.
திமுக கிட்ட. அது என் ராமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு திராவிட பத்திரிகையாளர் ஒருத்தர் பேர் அடிப்படுது, அவராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு சாய்ஸ் வந்து திமுக கையில் போகுது. இந்த ஐந்தாவது கேண்டிடேட் யார் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விவாதத்துக்குள்ள திமுகக்குள்ள இருக்கு. திமுக ஐந்தாவது கேண்டிடேட் நிறுத்திட்டா அதிமுக சூப்புக்குள்ள போயிடும். A D M K will be in soup. A D M K வந்து ரெண்டே பிரச்சனையாயிடும்.
ரெண்டே பிரச்சனை ஆயிருங்கிறீங்களா?
A D M K will be in soup. அப்போ ஏடிஎம்கேவை யார் காப்பாற்றுவா? பாஜக காப்பாற்றுமா? பாமக காப்பாற்றுமா? ops காப்பாற்றுவாரா? யார் காப்பாற்றுவா? எடப்பாடி யார் காலில் போய் விழுவார்? அவருக்கு ப்ரிஃபரபிள் வந்து பாமக தான். ஏன்னா அவர் பாமக அலையன்ஸோடு தான் அவர் வந்து அவர் வெற்றி பெற்ற அந்த எழுபத்தைந்து தொகுதிகள்லையும் சேலம் முழுக்கவே வந்து அவர் பத்து தொகுதி ஜெயிச்சார். அவர் அந்த பத்து தொகுதி
ஆமா, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரியுமே ஓரளவு அவங்க வந்தாங்களே
வந்தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பாமக அலையன்ஸ் தான். அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத பொய்யான ஒரு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அது ஒரு வன்னியர்கள் மத்தியில் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் ramadoss க்கு ஆதரவாகவும் ஒரு வேவை உண்டு பண்ணிச்சு.
பேசினது. ஆமா, அது ஒரு வேவை உண்டு பண்ணிருச்சு வன்னியர்கள் மத்தியில.
ஆனால் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது போலி அப்படின்றது வந்து நீதிமன்ற தீர்ப்புகள் தெளிவு தெளிவுபடுத்திச்சு. நீங்கள் வந்து சரியான தரவுகள் இல்லாமல் அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ளே போனீங்கன்னு. ஸோ எடப்பாடியோடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து இப்போ bjp யும் சப்போர்ட் பண்ணுது, பாமகவும் சப்போர்ட் பண்ணால் எட்டு ஆயிடுது. எட்டானா anbumani க்கு ஒரு சீட்டை கொடுத்து அந்த அலையன்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், admk pmk bjp அலையன்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ற ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது. ஆனால் bjp சைட்லேருந்தும் டிமாண்ட் இருக்குது, annamalai க்கு ஒரு கொடுங்க அப்படின்ற டிமாண்டு annamalai சைட்லேருந்து இருக்கும், bjp சைட்லேருந்து இருக்கும். இப்போ annamalai யாரும் கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்க, bjp யில் யாரும் வந்து கண்டுக்கவே இல்லை. அவர் வந்து ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸ் மாதிரி ஆயிட்டாரு.
இல்ல, அவரே எனக்கு ஆடு மேய்ப்பது தான் இன்பம்னு ஏதோ இப்ப நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன்னு சொல்லிட்டு ஆடு மேய்க்கிற மாதிரி அவரே போட்ட போட்டோ, நீங்களோ மற்றவங்களோ கண்டுபிடிச்செல்லாம் போடல, இதுதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்னு அவர் இடையில ஏதோ சொன்னாரே, என் தொழில் இயல்பா இருந்துக்க போறேன்னு அவர் போட்டாதான் சொன்னாங்களே.
அதை முன்னாடியே செஞ்சுட்டு போயிருக்கலாமே. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை படுதோல்வி அடைவதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு அதிமுகவுக்கு எதிராக வேலை செஞ்சு எடப்பாடி எதிர்ப்புல ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி அதையும் அந்த வேலையை ஏன் செஞ்சார் அவரு? இப்போ அப்பவுமே போய் ஆடு மேய்ச்சிருந்தானா admk bjp அலையன்ஸு இன்னைக்கு இவங்க கொண்டாடுற மாதிரி வந்திருக்கும்ல. இன்னும் அந்த அலையன்ஸு சிங்க் ஆகல, டோட்டலாக சிங்கே ஆகலை.
இப்ப இப்படிதான் நிக்குது, லைட்டா இப்படிதான் நிக்குது.
இப்படி இல்லை, அது கருவா இருக்கு.
ஓகே ஓகே, இன்னொரு மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் அது கொஞ்சம் நியூக்ளியஸ் என்ன இருக்குன்னு பார்க்க முடியும் நாம.
அப்
கரு
திடீர்னு அபா திடீர்னு அபார்ஷன் ஆனாலும் ஆகலாம்.
அதுக்கு பார்த்து பார்த்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஒரு மூணு மாசம்.
அலைன்ஸ் அம்மா வந்து பார்த்து ஸ்டெப் எடுத்து வைக்கணும், இல்லாட்டி அபார்ஷன் ஆகிடும். அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ரைட்டா? ops இன்னும் சேரலை. ops இருக்காருன்னு நயினார் சொல்கிறாரு, இருக்காருன்னு annamalai சொல்கிறாரு. உண்மையிலேயே ops வந்து கூட்டணியில் இருக்காரான்னு தெரியல. இன்னும் அதை விட ஒரு பெரிய பிம்பம் sasikala. sasikala வுடைய கேரக்டர் என்னன்னா, அவங்க வந்து ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ ஒரு ஐம்பது தொகுதிகளில் காசை செலவு பண்ணி தோக்கடிச்சுவாங்க.
ஓ, அதுதான் அவங்க பவர்.
அதான் அவங்க போவார்.
Okay okay.
அவங்கள சேர்த்துக்கிட்டா முக்குலத்தோர் வாக்குகள் இதெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு விஷயத்த உருவாக்குவாங்க. அப்படி நீ சேர்த்துக்கலைன்னா ஒரு ஐம்பது தொகுதியில் admk bjp அலைன்ஸை தோக்கடிச்சிருவாங்க.
கடைமடை பகுதி சவுத்து ராம்நா ராம்நாடு சிவகங்கை, அதை ஈடுகட்ட தான் பாஜக நயினா நாகேந்திரனை போட்டுட்டோம், இனி முக்குலத்தோர் அப்பீஸ்மெண்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தானே அவங்க நயினாரை போட்டிருக்கிறாங்க.
சவுத்து நயினார் வெறும் திருநெல்வேலி தானே
அதை தாண்டி ஒன்றும் முக்குலத்தோர் ஓட்டு தஞ்சாவூர் திருவாரூர்லாம் அவருக்கு பெரிய மாசு கிடையாது.
கிடையாது. அவ அந்த முக்குலத்தோர் வேற, தஞ் தஞ்சாவூர் கள்ளர்கள் முக்குலத்தோர் பேட்டர்னுக்கு தான் வரும்.
ஆமா, அது தஞ்சாவூர் கள்ளர்கள் அவங்க, அது sasikala பேட்டர்ன்
இந்த முக்குலத்தோர் வேற,
இவங்க மறவர், கொண்டைக்கோட்டை மறவர், திருநெல்வேலி சைடு வருவாங்க.
திருநெல்வேலி சைடு அவங்க வேற, இவங்க வேற. ரைட்டா?
இல்ல, ஆனா sasikala தினகரன் வந்து அந்த தஞ்சாவூர் கள்ளர் அவங்க சமூகத்தை நம்பினதை விட தேனி பகுதியில் உள்ள பிரமலை கள்ளரை நம்பி தான் அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க.
ஆமா,
அவங்க நீங்க சொல்றீங்க அது சரிதான். ஆனா வந்து இவங்க இந்த பகுதியை ரொம்ப நம்பினாங்க. தேனி மாவட்டத்தை வந்து ttv dhinakaran வந்து ரொம்ப நம்பினார்.
தேனி ஒரு பார்ட்டு, தஞ்சாவூர் முக்குலத்தோர் ஒரு பார்ட்டு, சவுத்து முக்குலத்தோர் ஒரு பார்ட்டு, ராம்நாடு விருதுநகர் அந்த பெல்ட் முக்குலத்தோர் ஒரு பார்ட்டு.
ராம்நாடு
மூணு மூணு விதமான பார்ட்டு. இந்த மூணு பார்ட்லேயும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரே டீம் வந்து O P S, Sasikala, T T V.
O P S south side, அது தஞ்சாவூர் சைடு sasikala தான்.
தஞ்சாவூர் சைடு சாலிடாக sasikala, அதை தாண்டி இருக்கக்கூடிய சைடு என்பது இருக்குது. வைத்தியலிங்கம், காமராஜ் இந்த மாதிரி உபரிகள்லாம் இருக்குது. ரைட்டா? ஆர்பி உதயகுமார் மாதிரி தொக்கி நிற்கிற, இந்த பஸ்ஸில் போகும்போது கம்பியை பிடிச்சி தொக்கிட்டு போகிற சீன்லாம் இருக்குங்க. செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, அவங்க புள்ள ராஜ் சத்யன், மணி ராம்நாடு மணிகண்டன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கேரக்டர்ஸ்.
ராஜன் செல்லப்பா இருக்கார். இவர் மணிகண்டன், மணிகண்டன் முன்னாள் அமைச்சர் ராம்நாடு, அவர் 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 விஜயபாஸ்கருக்கு ஊர்ல செல்வாக்கு இருக்குல்ல, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர்
ஆமாம், அது தஞ்சை பெல்ட்டுக்குள்ளே தானே.
தஞ்சை பெல்ட் அந்த இதுல அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு.
புதுக்கோட்டை விராலிமலை அந்த அந்த பெல்ட்டில் கொஞ்சம் சொல்லுவாங்க.
ஆனா இப்ப அதெல்லாம் இருக்கா? நீங்க சொல்றது எல்லாமே பொதுவான கான்செப்ட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு ஏடிஎம்கேனா அந்த முக்குலத்தோருங்கிற கான்செப்ட் உடையாம இருக்கா?
ஆமாம்
ஜெயலலிதாக்கு பிறகும் இருக்கா?
இருக்கு. அதனால தானே bjp பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கிச்சு. அதில் பதினோரு சதவீதத்துக்கு மேலே யாரோட ஓட்டு? முக்குலத்தோர் ஓட்டு. மூன்றரை லட்சம் ஓட்டு ops வாங்கினார்னா அதில் TTV, ops, விருதுநகரில் கேப்டன்
TTV ops விஜய் பிரபாகரன் அந்த அருப்பு அருப்புக்கோட்டை தொகுதி அதெல்லாம் நிறையா வந்துச்சு அவங்க.
விஜய பிரபாகரன் எல்லா எல்லாமே வந்து உங்களுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் வந்து என்டையராக வந்து admk க்கு இருக்கு. அதே விஜய் பிரபாகரனுக்கு வந்து எடப்பாடி அலையன்ஸ்குள்ளேருந்து விழுந்தது ஓட்டு
அது அங்கே
அந்த இது. ஸோ இப்போ எடப்பாடி வந்து ops காலில் விழுவாரா அப்படின்றத இந்த rajya sabha தேர்தல் உருவாக்கியிருக்கு.
இல்லை, எடப்பாடியில் இப்போ ops காலில் விழுவணும். நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா நாலு சீட்டில் வச்சிருக்காரு.
ஆமாம்,
அவருக்கு இலக்க இழக்க ஒன்றும் இல்லை. இப்போ ஓபிஎஸ்க்கு ஆல்ரெடி அவர் தனிச்சு தான் நிற்கிறாரு.
ஒன்று
இவருக்கு தானே இழக்க பெருசா இருக்கு. நாலு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இவர் தானே இப்ப கிடுக்குப்பிடி போடுறாரு.
கிடுக்குப்பிடி போடுறாரு. அப்போது பாஜக கூப்பிட்டு பேசும்ல எப்படின்னு. இப்போ பாமக கேண்டிடேட்டாக இவங்க நிறுத்தினா கூட ops ஆதரவு தேவை, ரைட்டா? ஒரு எம்எல்ஏ ஷார்ட் ஆகுது. அப்போ bjp ஆதரவு எப்படி வரும், ops ஆதரவு எப்படி வரும்? அதுக்கேற்ற மாதிரி இந்த பொலிட்டிக்கல் போலரைசேஷனுக்குள்ள எல்லாத்துலேயுமே இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, admk bjp கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலவரம் எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு rajya sabha தேர்தல் வந்தால் அதிமுக பாஜக பக்கம் போய் தான் தீரணும் அப்படின்ற நிலவரம் வந்தது. இப்போ அதிமுக பாஜக பக்கம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நிலவரம்னா அடுத்த கொஸ்டின் பாமக. பாமகவோட எப்படி ஹேண்டில் பண்றாங்க, பாமக எப்படி அதிமுகவை ஹேண்டில் பண்ணுது, அடுத்த கட்ட அலையன்ஸோட அடுத்த கட்டத்துக்கான விஷயம் வருது.
அஞ்சு எம்எல்ஏ
இது எல்லாமே திமுக அஞ்சாவது கேண்டிடேட்டா ஒருத்தரை போட்டாதான் இது வரும். அஞ்சாவது கேண்டிடேட்டா திமுக போட்டுச்சுன்னா அரசியலில் போட்டி வரும், குழப்பம் வரும், கலைபரம் வரும், அதிமுக முகாமில் வந்து பயங்கரமான மோதல்கள்லாம் நடக்கும்.
இல்ல, அப்படி போட்டா பாமக பாஜக ஓபிஎஸ்க்கு ஒரு லாட்ரின்னு சொல்லலாமா? அவங்க தயவுல தான், அவங்க மூணு பேர் தயவுலேயே அவங்க சொல்றக்கூடிய ஒரு நபரை நிறுத்தி ஆகணுங்கிற ஒரு இக்கட் வந்துரும்ல இபிஎஸ்க்கு.
கண்டிப்பா பாமகவும் பாஜகவும் சேர்ந்தாலே செகண்ட் சீட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடும்.
ஒரு சீட் மட்டும் தான் கன்ஃபார்ம். அப்ப
ஆனால் செகண்ட் சீட் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய சூழல்லையும் உங்களுக்கு பாமக கேண்டிடேட் போட்டால் தானே அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. அப்போ அதி admk காண்டி கேண்டிடேட் போட்டால் பாமக எப்படி ஆதரவு கொடுப்பாங்க?
admk கேண்டிடேட்டுக்கு இவங்க ஆதரவு தர மாட்டாங்க.
அவங்க தான் கே எம்பி சீட்டை கேட்டிருக்காங்க. சரி, நீ பாமக கொடுத்துட்டீங்கன்னா தேமுதிக சும்மா இருக்குமா? அவங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கல.
அவங்க தானே அப்படி கொடுக்கலங்கிறாரு எடப்பாடி ஓப்பனா சொல்றாரு. இவங்க தானே போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இங்க கொடுத்தாங்கன்னு. சுதீஷும் பிரேமலதா மட்டும் தான் சொல்றாங்க. ஓ இபிஎஸ் வந்து ரொம்ப வெளிப்படையா அப்படி எந்த அக்ரிமெண்ட்டும் போடலன்னு சொல்லிட்டாரு. ரெண்டு மாசம் முன்னாடியே சொல்லிட்டாரு.
அவர் சொல்லலாம் சார், பேச்சுவார்த்தை கூட போயிருந்தவங்கெல்லாம் இருக்காங்க.
இல்ல, அது உண்மையா இருந்தாலும் அவர் மறுக்கிறாருன்னு தான் தெரியுது.
மறுக்கு
பாமக பம்முறாரு, தேமுதிக அவர் கொஞ்சம் கேஷுவலா தானே டீல் பண்றாரு.
அது தேமுதிகவோட ஸ்ட்ரென்த்து, பாமகவோட ஸ்ட்ரென்த்து. பாமக வந்து solid vote bank, proven vote bank. DMDK fluctuating vote bank.
ஆமா ஆமா,
அதனால் அந்த ப்ரூவ் இது இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் rajya sabha தேர்தல் என்பது அதிமுக கூட்டணிக்கு அக்னி பரீட்சை. இந்த பரீட்சையில் எடப்பாடி பாஸ் ஆவாரா ஃபெயில் ஆவாரா என்பது தெரிய பின்னர் தெரிய வரும்.
ஸோ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்க்குது, இந்த rajya sabha சீட்டை பார்க்க இது நாலு இங்கே ரெண்டுன்னு தெரிஞ்சாலும் இங்கே ஒன்று தான் உறுதியாயிருக்கு. அந்த ரெண்டுக்கு இங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை ஓடுது. திமுக வம்புக்குன்னு ஒரு அஞ்சை போட்டா இங்கே டோட்டல் அடிங்கிறீங்க.
அடிவாங்க. இப்போ திமுக வந்து அஞ்சை போடக்கூடாதுன்னு எடப்பாடி வேண்டி, ஐயா ஸ்டாலின் அவர்களே
எடப்பாடி வேண்டிக்கணும், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் விடுங்க.
எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீங்க அஞ்செல்லாம் போட்டுறாதீங்க.
ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கு இந்த தேர்தலில். இவ்வளோ சுவாரஸ்யமான புள்ளிகள் இருக்குன்னு நீங்க சொல்லிதான் நீங்க அவங்களே நாலு நாள் நீங்க ஒரு பத்திரிகையாளராக ஒரு அஞ்சு கணக்கை போட்டீங்க. நீங்க உங்க அர்த்தி பட்டியல ஒன்று போட்டீங்க. அஞ்சு வாய்ப்பு இருக்கா திமுக? அஞ்சு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்பர் கரெக்டா இடிக்கு வரும்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
ஆ ஆ
ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்தலாம்ல. அஞ்சுக்கான வாய்ப்பு இல்லை, குழப்பத்தை ஏற்படுத்தலாம்.
குழப்பத்தை ஏற்படுத்தி பாமகவுக்கு சார்பாகவும் பாஜக சார்பாகவும் பண்ணுவாங்க, அப்படிதானே?
ஆமாம், பாமக பாஜக சார்பு இல்லை, எதிரிகள் மு முகாமில் வந்து இப்போ ஒரு ஒரு ஆயுதத்தை வந்து அப்படி தூக்கி போடுறோம், அது எதிரி முகாமில் வெடிக்குதுன்னா அந்த அது ஒரு யுத்த தந்திரம் போர் தந்திரம் முறைகள் தானே வரும். அப்படிதான் இந்த அரசியல் ராஜதந்திரமும் அப்படிதான் வரும். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம்.
இந்த ராஜ்யசபாக்கு முன்னாடி இவ்வளோ அரசியல் இருக்கு. இடையில மயில்சாமி அண்ணாதுரை பேர் அடிபட்டுச்சு, அது வாய்ப்பு இல்லையா? இடையில சொன்னாங்க அவர் பேரு.
நிறைய பேர் பேர் அடிபட்டிருக்கு. என்றாம் பேர் அடிபட்டுச்சு, திருமாவேலன் பத்திரிகையாளர் அவர் பேர் அடிபட்டுச்சு, மயில்சாமி அண்ணாதுரை, நிறைய பேர் அடிபட்டுச்சு. வைகோவுக்கு தருவாங்களா மாட்டாங்களான்னு
அது நிறைய பேர் சொன்னாங்க, வயசாயிருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. பையன் வேற எம்பி சீட் அடுத்து உறுதியாகுதுன்னு சொன்னாங்க. திருச்சிக்கே கொடுத்துருவாங்களா திருப்பி துரை வைகோக்கு?
யாருங்க
திரு அடுத்து எம்பியும்
அடுத்த எம்பி கொடுப்பாங்க, அது அடுத்த எம்பி தேர்தலில் தானே வரும். இப்போ இருக்கிறதுல வைகோவுக்கு டினை பண்ண மாட்டாங்க, கொடுத்துருவாங்கன்னு தான் நம்ம கிட்ட இருக்க நமக்கு தெரிஞ்ச திமுக சோர்சஸ் சொல்கிறது. வைகோ கொடுத்துருவாங்க. அந்த கான்ட்ரடிக்ஷனுக்குள்ளே ஸ்டாலின் போக மாட்டார்.
kamalahasan உக்கு rajya sabha எம்பிங்கிறத திமுக தொண்டர்கள் ஆட்கள் ஒரு இதாக பார்க்கல. கட்சிக்கு வெளியே இருந்து ஒருத்தர் வர்றதை ஒரு விமர்சனமாக பார்க்கல.
kamalahasan எப்பவுமே திமுகக்குள்ளே வந்துட்டாருங்க.
இல்லை, தொடக்கத்தில் அவர் முதல்ல
அவரு டிவியெல்லாம் உடைச்சாரு, அதெல்லாம் சீன்லாம் போட்டாரு.
ஆமாம் டிவியை உடைச்சாரு, திமுக எதிர்ப்பு பேசி தான் வீரியமாக வந்தார். திராவிட கட்சிகளுக்கு மாற்று இந்த ஆம் ஆத்மி பாணி, இந்த வழக்கமான நடிகர்கள் வந்தாலே
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. kamalahasan எப்பவுமோ ஜோதியில கரைஞ்சிட்டாரு, உதயசூரியன்ல சேர்ந்து உதிச்சிட்டாரு. அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம்.
அந்த டார்ச் லைட் வெளிச்சத்தை விட உதயசூரியன் வெளிச்சம் நிறைய ஆயிடுச்சு. ஏன்னா அது டார்ச் லைட் ஆஃப் பண்ணுப்பா, அதான் சூரியனே இருக்கே அப்படின்ட்டாங்க.
அவ்வளோதான்.
அந்த மாதிரியான நிலைக்கு வந்துட்டாருங்க. பாப்போம் இந்த rajya sabha சீட் பெறுவதற்கு பின்னால் எவ்வளவு சுவாரஸ்யமான அரசியல் கணக்குகள் இருக்கு, இதை வைத்து எப்படியெல்லாம் விளையாட வாய்ப்பு இருக்கிறது, குறிப்பா அதிமுகக்குள்ள என்னென்ன அழுத்தங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்களோடு எடுத்து தந்தீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.